வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்க ஆழிமலா டெம்பிள். இங்கே தான் வந்து இருக்கிறதுலே பெரிய சிவலிங்கம் இருக்குது. இந்தியாவில் ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்குது. ஸோ ஒரு இடம் வந்து இங்கே. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து கடல் இருக்குது. வாங்க, நான் சூப்பராக உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, சிவனுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கடல் பார்க்கலாம். கடல் அலை பயங்கரமான வியூவில் இருக்குது இந்த கோவில். வாங்க, நான் இது வந்து உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். பாருங்க, சூப்பராக கடல் தெரியுது. பக்கத்துலேயே, கோவில் பக்கத்துலேயே கடல் இருக்குது. கோவில் பின்னாடி பயங்கர லொக்கேஷன். ஃபோர் வீலர் பார்க்கிங் இருக்குது. ஸோ அந்த கடல் உங்களுக்கு பீச் காமிச்சப்ப அது இந்த சைடில்
என்னோட இல்லை. சுனாமி அலர்ட்
வானம் வேறு இருட்டின்னு வருது. எப்போ எங்கம்மா அங்கெல்லாம் மழை பெய் அங்கெல்லாம் மழை பெய்யுது பாரு.
ஆ மழை மழை
அங்கெல்லாம் கடலில் மழை பெய்யுது பாரு. அங்கே
பேபி தெரியுதா? மழை பாரு, சீக்கிரம் போ, தலையை போட்டோ.
மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ம் வேற லெவல் அது. கலர் தான் அந்த ப்ரோ அங்க.
இந்த சிலை என்ன சாமி? ஃபுல் இது வர மாதிரி துண்டு துண்டா எடுக்கிறாங்க.